வணக்கம். தினம் ஐந்து கணிதம் டாப்பிக்கில் இன்றைய கிளாஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். உயரம் நாலு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதுர மீட்டர் கொண்ட ஓர் உருளையின் கன அளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போது உருளையோட கன அளவு கேட்டிருக்காங்க இல்லையா? நான் நேற்றைய கிளாஸில் நடத்தியிருந்தேன். உருளை, கூம்பு மற்றும் கோளத்தோட கன அளவுலாம் படிச்சிங்க, அடுத்தடுத்து கொஷினில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு. அப்போது உருளை உருளை ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணாண்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஊரில் அங்காடியிலலாம் அதுதான் வந்து உருளை, உருளைக்கான எடுத்துக்காட்டு. புரியுதா? ஒரு உருளை இப்படி தான் இருக்கும். இதோட அடிப்பரப்பு இது இருக்கு இல்லையா, அந்த அது அதோட அடிப்பரப்பு எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். புரியுதா? அதோட அடிப்பரப்பு எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். என்ன எழுதிக்கிறேன், வட்டமாக இருக்கும். இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இதுலேருந்து வரைக்கும் இதுதான் வந்து என்னென்னு சொல்கிறாங்க, ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த அடிப்பரப்பு வட்டமாக இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ? ஐநூறு சதுர மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்டு வந்து நாலு மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உருளையோட கன அளவுக்கான ஃபார்முலா என்ன? Pi r square h. புரியுதா? இப்போது உருளையோட அடிப்பரப்பு வந்து என்னன்னு சொல்லிட்டேன் நான், வட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ வட்டத்தின் பரப்பளவு என்னன்னு சொல்லுவோம் நம்ம, Pi r square. அப்போ அந்த பை ஆர் ஸ்கொயர் தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க, ஐநூறு சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே பாருங்களேன், விரிச்சு எழுதி இங்கே ஃபார்முலாவை பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஹெச்ன்னு எழுதிக்கலாமா? அப்போ அந்த பை ஆர் ஸ்கொயர் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, ஐநூறு. ஹெச் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, உயரம் நாலு மீட்டர். ரெண்டுத்தையும் பெருக்கிடுங்க, அவ்வளோதான். புரியுதா? இப்போ அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, இங்கெல்லாம் ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போட்டுருங்க. இப்போ கன அளவு எவ்வளோ? ரெண்டாயிரம் மீட்டர் க்யூப். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ உருளையோட கன அளவுக்கு ஃபார்முலா கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச். கூம்புக்கு சொல்லியிருந்தேன் one by three pi r squared h. அப்புறம் கோளத்துக்கு four by three pi r cube. புரியுதா? அடுத்த கணக்கு பார்க்கலாங்களா? அடுத்த கணக்கு பாருங்கள். சண்டே ஈக்குவல் டு ரெண்டு, டியூஸ்டே ஈக்குவல் டு பதிமூணு, தேர்ஸ்டே ஈக்குவல் டு ரெண்டு எனில் மண்டே ஈக்குவல் டு என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு ரீசனிங் கணக்கு. அதாவது ஏபிசிடி கணக்கு வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்தமாரி இந்த கணக்கை நினச்சிடாதீங்க. இதே போல் ஒரு மாதமோ அல்லது வாரங்கோ வாரங்களோ கிழமைகள் மற்றும் ஏதோ ஒரு பழங்கள் பேரெல்லாம் கொடுத்துட்டு இவ்வளோ எண்ணிக்கையில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பாக என்னென்னா வவ்வல்ஸ் அப்படி சொல்லுவோம் இல்லையா, வவ்வல்ஸ் அதாவது உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்கள்ல தமிழில், அதை வச்சு தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், இந்த சண்டே அப்படி இருக்குல்ல, இதில் எத்தனை என்னென்ன வவ்வல்ஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு ஏஇ ஐஓ you, இந்த ஐந்து எழுத்துக்களை வச்சு தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த சண்டே இருக்கு இல்லையா, இதில் எத்தனை வவ்வல்ஸ் இருக்குது பாருங்கள், யூ இருக்குது, ஏ இருக்குது. அப்போ எத்தனை இருக்குது? ஒன்று ஒன்று ரெண்டு. புரியுதா? அடுத்தது டியூஸ்டேயில் வாங்கலாம், யூ இருக்குது, இ இருக்கா, அப்புறம் ஏ இருக்குது. எவ்வளோ?
இப்போ டியூஸ்டேயில் எத்தனை இருக்குது? மூணு வவல்ஸ் இருக்குங்களா? சாரி, இது வந்து மூணு தான், பதிமூணு மாற்றி எழுதிட்டேன், மாற்றிங்க. அடுத்தது தேர்ஸ்டே வாங்க, யூ இருக்குது, ஏ இருக்கா, மொத்தம் எத்தனை வவல்ஸ் இருக்குது? ரெண்டு வவல்ஸ் இருக்குது. அதே போல் மண்டேல எத்தனை வவல்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்களேன். ஓ இருக்குது, ஏ இருக்குது, அப்போ மொத்தம் எத்தனை? ரெண்டு. அவ்வளோதாங்க ஆன்சர். புரியுதா? அதாவது இது போல் கிழமைகள் கொடுத்து அல்லது பழங்கள் நான் சொன்ன மாரியே அதெல்லாம் கொடுத்துட்டு நம்பரில் எண்ணிக்கையில் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? வவல்ஸ் எழுதி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். வவல்ஸ் என்னென்ன இருக்குது? ஏஇ ஐஓயு, ஐந்து எழுத்துக்கள் தான் வவல்ஸ், உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின் என்னென்னா, தலைக்கோட்டை போர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தலைக்கோட்டை போர் எப்போது நடந்தது? தலைக்கோட்டை போர் அதாவது கர்நாடக மாநிலத்தில் உள்ள தலைக்கோட்டை என்னும் இடத்தில் நடந்ததால் இது தலைக்கோட்டை போர் என்று அழைக்கப்படுகிறது. எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சில் நடந்துச்சு. புரியுதுங்களா? யார் யாருக்கு இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு இருக்காங்க இல்லையா, விஜயநகர பேரரசுக்கும் தக்கான சுல்தான்கள் தக்கான சுல்தான்களுக்கும் இடையில நடந்திருக்கும். இந்த போரில் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு பார்த்தோன்னா தக்கான சுல்தான்கள் ஜெயிச்சிருவாங்க. புரியுதுங்களா? பொதுவாக இந்த போர் வந்து இன்னொரு பேரில் அழைக்கிறாங்க, என்னன்னா ராட்சச ராட்சச தங்கடி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராட்சச தங்கடி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எதுன்னு கேட்டாங்கன்னா தலைக்கோட்டை போர் தான். இது ஒன்றும் இல்லைங்க, அதாவது கர்நாடக மாநிலத்தில் ராட்சாஸ் மற்றும் தங்கடி அப்படின்னு ஒரு ரெண்டு கிராமங்களுக்கு இடையில நடந்திருக்கும் இந்த போர். அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா ராட்சச தங்கடி போர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சி விஜயநகர பேரரசு வர்சஸ் தக்கான சுல்தான்கள். யார் ஜெயிப்பா? தக்கான சுல்தான்கள் ஜெயிச்சிருவாங்க. இது கர்நாடகாவில் இருந்துச்சு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். பதினொன்று ரூட் த்ரீ அடி நீளமுடைய மூலைவிட்டம் கொண்ட ஒரு கனசதுரத்தின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? அதாவது பதினொன்று ரூட் த்ரீ அடி நீளமுடைய ஒரு மூலைவிட்டம், அதாவது இது வந்து மூலைவிட்ட அளவு, டைகனல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு கொடுத்துட்டு கனசதுரத்தோட கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கனசதுரம் எப்படி இருக்கும் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் கனசதுரம், ஆறு பக்கங்கள் இருக்கும் இல்லையா, இதுதான் வந்து ஒரு கனசதுரம். இதோட மூலைவிட்ட அளவு கொடுத்துருக்காங்க. அதாவது டி ஈக்குவல் டு என்னென்னா பதினொன்று ரூட் த்ரீ. இப்போ கனசதுரத்துக்கு மூலைவிட்டம் காண ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா D equal to A into root three. இதுதான் அந்த கனசதுரத்தின் மூலைவிட்டம் காண ஃபார்முலா. சரிங்களா? நோட் பண்ணிங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கனசதுரத்தோட கன அளவு கேட்டிருக்காங்க இல்லையா. கனசதுரத்தின் கன அளவு we equal to என்னென்னு இதெல்லாம் ஏ கியூப், பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ வந்து எல்லாத்துக்குமே காமனாக இருக்கும் இல்லையா, ஏ கியூப் தான் இதோட கன அளவு. சரிங்களா? ஓகே, இதுலேருந்து ஏ கண்டுபிடிப்போமா? எப்படி கண்டுபிடிக்கலாம்? டியோட மதிப்பு அப்படி சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பதினொன்று root three equal to A into root த்ரீங்களா. இப்போ இந்த root three root three cancel ஆகிடும். அப்போ ஏவோட மதிப்பு என்னென்னு கிடைக்கும்? பதினொன்று மீட்டரா?
இங்கே அடியில் கொடுத்துருக்காங்க. அப்போ பதினொன்று தான். சரிங்களா? பதினோரு அடி. ஏ ஈக்குவல் டு எவ்வளோன்னு வந்துடும்? பதினோரு அடி. அப்போது இதோட கன அளவு எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏ கியூப் பதினொன்று கியூப்புங்களா? பதினொன்று இன்ட்டு, இப்போ நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போ கியூப்னா என்ன அர்த்தம்னா விரித்து எழுதணும். பதினொன்று இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பதினொன்று, இதுதான் வந்து ஒரு கியூபுக்கான அர்த்தம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே இது ரெண்டுத்தையும் பெருக்கிறது, பதினோரு மூணு முப்பத்தி மூணு, பதினோரு மூணு முப்பத்தி மூணு அப்படின்னு போட்டுருவாங்க. சரிங்களா? அதுவும் ஆப்ஷனில் இருக்கும், ஏமாந்துடக்கூடாது. சரிங்களா? நம்மளே ஒரு கணக்கு போடும்போது ஸ்பீடாக போகிறோங்கிற பேரில் என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணிவிடுவோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ பதினொன்று இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பதினொன்று எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. புரியுதுங்களா? இதுதான் இதோட கன அளவு. ஓகே, சிந்துவெளி மக்கள், அதாவது சிந்துவெளி நாகரிகம்னு சொல்லுவோம் இல்லையா, சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத விலங்கு மற்றும் உலோகம் எதுன்னு கேட்பாங்க. என்னது சொல்லுங்கள்? இரும்பு. இதுதான் வந்து உலோகம். இந்த உலோகம் வந்து இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. மற்றும் குதிரை, குதிரைங்கிற விலங்கையே அவங்க பார்த்ததில்லை அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க ஆதாரம். புரியுதுங்களா? சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் எது? இரும்பு. விலங்கு எது? குதிரை. சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னா இரும்பு குதிரை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். இரண்டு நேர்வட்ட உருளைகளின் ஆரங்களின் விகிதம் நாலு is to மூணு, மேலும் அவற்றின் உயரங்களின் விகிதம் ஏழு is to நாலு எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போது இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்? உருளையோட வளைபரப்புக்கான ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். உருளையோட வளைபரப்புக்கான ஃபார்முலா என்னது? A equal to two pi r H. இதுதான் வந்து உருளையோட வளைபரப்புக்கான ஃபார்முலா. சரிங்களா? இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு உருளை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம உருளை தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்படி இருக்கும் இல்லையா, இதுதான் உருளை. இதேமாரி வந்து என்னென்னா ரெண்டு உருளை கொடுத்துருக்காங்க. ரெண்டு உருளைக்கும் ஆரம் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு ஆரம் இங்கே ஒரு ஆரம். அதாவது இங்கே ஆர் ஒன், நம்ம ஆர் ஒன் ஆர் டூன்னு எடுத்துக்கலாமா? ஆர் ஒன் ஆர் டூ எவ்வளோன்னு எடுத்துக்கலாம்? இது வந்து ஆர் ஒன்னு வச்சிங்க, இது ஆர் டூன்னு வச்சிங்க. நாலு இங்கே மூணுங்களா, நாலு மூணு. அதே போல் அவற்றின் உயரங்களின் இந்த டிஸ்டன்ஸ் உயரங்களின் விகிதமும் கொடுத்துருக்காங்க. அப்போது ஹச் ஒன் எவ்வளோ வரும்? ஏழு. இது ஹச் ஒன்று, இது ஹச் டூ. இப்போ ஹச் டூ வந்து என்னென்னு எழுதலாம்? நாலுன்னு எழுதலாங்களா? ஓகே. அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம்னு கொடுத்துருக்காங்க. விகிதம்னால என்ன பண்ணணும்? விகிதத்தை போடுறோம் இல்லையா, விகிதம் சிம்பிள் ஒன்றும் இல்லைங்க. டூ பை ஆர் ஹெச் தான் வளைபரப்பு. ரெண்டு உருளைங்கிறதுனால ஒரு விகிதம் போட்டிருக்கோம். விகிதம் கேட்டிருக்கிறதுனால டூ பை ஆர் ஹெச். புரியுதா? இங்கே ஒன்று ஒன்று போட்டுங்க, இங்கே ரெண்டு ரெண்டுன்னு போட்டுங்க. புரியுதா? இது முதல் ஆரம், இது ரெண்டாவது ஆரம், இது முதல் உயரம், இது ரெண்டாவது உயரம். புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? விகிதம்னாலும் பின்னம்னாலும் சேம் தானே. இப்போது இந்த இங்கே டூ பையும் இருக்குது, இங்கே டூ பை இருக்குது, கேன்சல் பண்ணிடலாமா? ஓகே. அடுத்தது ஆர் ஒன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாலு இன்ட்டு ஹெச் ஒன் ஏழா. அடுத்தது ஆர் டூ எவ்வளோ? த்ரீ இன்ட்டு ஹெச் டூ நாலு. புரியுதுங்களா? நீங்கள் தெளிவாக இதுமாரி எடுத்து எழுதிக்கணும். இதில் இதில் ஒரு நம்பரை நீங்கள் மாற்றி எழுதிட்டிங்கனாலே கணக்கு சுத்தமாக தப்பாகிடும். புரியுதுங்களா? பெருக்குங்க, ஏழுனா இருபத்தெட்டு வகுத்தல், அதாவது விகிதம் மூணாங்க பன்னெண்டு. எப்படி அடிக்கலாம்?
முன்னாங்க பன்னெண்டு, ஏழுனாங்க இருபத்தெட்டு. அப்போ எவ்வளோ வரும்? அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் ஏழு is to மூணு. புரியுதுங்களா? இவ்வளோதாங்க இதோட வளைபரப்பு டூ பை ஆர் ஹெச். கன அளவு கேட்டாங்கன்னா pi r squared H. Okay, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அதில் பழமையான நாகரிகம் வந்து என்னென்னா, பழமையான நகரம்னு கேட்டிங்கன்னா ஹரப்பா. அது எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹரப்பா கண்டுபிடிக்கப்பட்டது. யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாராம் சஹானி. இவர் தான் வந்து கண்டுபிடிக்கிறார். சார் தயாராம் சஹானி இவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொஹஞ்சதாரோ இதை வந்து யார் கண்டுபிடிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி பானர்ஜி. இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்ட கொஷின்னு தெரிஞ்சிங்க. இருபத்தி ஒன்றில் தயாராம் சஹானி, இருபத்தி ரெண்டில் ஆர்டி பானர்ஜி. இது ஹரப்பா, இது மொஹஞ்சதாரோ. புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டு பை மூணு கமா மூணு பை அஞ்சு கமா ஏழு பை ஒம்பது மற்றும் ஒன்பது பை பதிமூணு ஆகிய எண்களின் மீப்போமா கேட்டிருக்காங்க. மீப்போமானா எல்சிஎம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு பின்னத்தில் கொடுத்துட்டு சில எண்கள் கொடுத்துட்டு அதோட எல்சிஎம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, எழுதிங்க. எல்சிஎம் ஈக்குவல் டு என்னென்னா எல்சிஎம் கொடுத்துருக்க நம்பர் இருக்கு இல்லையா, மேலே, அதாவது மேலே உள்ளதெல்லாம் தொகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, தொகுதிக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணும். கீழே உள்ள பகுதிக்கெல்லாம் என்ன பண்ணணும், ஹெச்சிசிஎஃப் எடுக்கணும். புரியுதுங்களா? மேலே உள்ள தொகுதிக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணும், கீழே உள்ள ஹெச்சிசிஎஃப்க்கெல்லாம் என்ன பண்ணணும், சாரி கீழே உள்ள தொகுதிக்கெல்லாம் பகுதிக்கெல்லாம் ஹெச்சிசிஎஃப் எடுக்கணும். புரியுதுங்களா? இதை நோட் பண்ணி வச்சிங்க. அதே போல் ஹெச்சிசிஎஃப் கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், மேலே ஹெச்சிசிஎஃப் எடுக்கணும், கீழே எல்சிஎம் எடுக்கணும். ரெண்டுத்தையும் நோட் பண்ணி வச்சிங்க, கேட்கலாம் எக்ஸாமில். பார்ப்போமா, எடுக்கலாமா? இப்போ எல்சிஎம் எதுக்கெலாம் எடுக்கணும், ரெண்டு மூணு ஏழு ஒன்பதுக்கெலாம் எல்சிஎம் எடுக்கணும். வேணால் ப்ராக்கெட்டில் எழுதிக்கிறேன். கீழே உள்ள மூணு அஞ்சு ஒன்பது பதிமூணுக்கெலாம் ஹெச்சிசிஎஃப் எடுத்து போட வேண்டியதான். புரியுதுங்களா? இப்போ எல்சிஎம் எடுக்கலாமா? போடுங்க. ரெண்டு மூணு ஏழு ஒன்பது தானா ஆகுதலா? இப்போது மூணு ஃபஸ்ட்டு போடுவோம். ரெண்டு வகுப்படாததுனால ரெண்டு அப்படியே எழுதிக்கிறேன். ஒரு மூணு மூணுங்களா ஏழு வகுப்படாத அப்படியே வச்சிங்க. மூணு மூணு ஒன்பது. அதுக்கப்புறம் இது ஏதாவது வகுப்படுமா? வகுப்படாததுனால என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாத்தையும் பெருக்கிடுங்க. மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஏழு இன்ட்டு மூணு பெருக்குனா மூணு ரெண்டு ஆறு இன்ட்டு ஒன்று ஆறுன்னு வந்துடும். இங்கே இருபத்தி ஒன்றுன்னு வந்துடும். அப்போ ஆறு இன்ட்டு இருபத்தொன்று ஒரு ஆறு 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 ரெண்டு பன்னெண்டு, அப்போ நூற்றி இருபத்தாறுன்னு வந்துருமா மேலே. எல்சிஎம் நூற்றி இருபத்தாறுன்னு வந்துடுது. கீழே இதோட ஹெச்சிசிஎஃப் என்னென்னு வரும், மூணு அஞ்சு ஒன்பது பதிமூணு. இது காமனாக ஏதாவது வகுப்புமா? ஹெச்சிசிஎஃப்னா என்னது, கொடுத்துருக்க வேல்யூ எல்லாத்தையுமே காமனாக வகுக்கக்கூடிய ஒரு எண் இருக்கணும். ஏதாவது வகுக்குமா? வகுப்பு வகுக்காது. ஒரே ஒரு நம்பர் தான் வகுக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அப்போது இதே நம்பர் தான் வந்துடும். இப்போ இதோட ஹெச்சிசிஎஃப் என்னென்னு எழுதலாம், ஒன்று. அப்போ ஆன்சர் என்னென்னு எழுதலாம் நம்ம, நூற்றி இருபத்தாறு. புரியுதுங்களா? கீழே ஒன்று இல்லைனாலும் இருக்கிறதா அர்த்தம். புரியுதா? இப்போ இப்படி ஒரு கணக்கு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டுருங்க. புரியுங்களா? உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னென்னா, சூரத் பிளவு எப்போ நடைபெற்றது? அதாவது ஐஎன்எம்மில் வர ஒரு சூரத் பிளவு, சூரத் மாநாட்டில் நடைபெற்ற ஒரு பிளவு தான் சூரத் பிளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடக்கும். இது வந்து சூரத் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடு. இதுக்கு யார் தலைமை வகிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஸ் பிகாரி போஸ் அப்படின்னு ஒரு தலைவர் தான் இதுக்கு தலைமை வகிப்பார். புரியுதுங்களா? அதே போல் முஸ்லீம் லீக் கட்சி எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. முஸ்லீம் லீக் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். அப்புறம் வங்க பிரிவினை கர்சன் பிரபு, வங்க பிரிவினையை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. கர்சன் பிரபு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. மறுபடியும் வங்காளம் எப்போது இணைக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். வங்க பிரிவினை யார் இணை பிரிச்சதுன்னு கேட்டாங்கன்னா யார்? கர்சன் பிரபு. எப்போது வங்காளம் மீண்டும் இணைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். புரியுதுங்களா? இப்போ இன்றைய கணக்கெலாம் முடிஞ்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.